பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். பாரிஸ் நகரில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் இறுதி சுற்று நேற்று நள்ளிரவு நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் நீரஜ் சோப்ரா பங்கேற்றார். கடந்த ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றிருந்த நீரஜ் சோப்ரா இந்த முறையும் தங்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் பாகிஸ்தானின் அர்ஷத் நதீம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து ஒலிம்பிக் சாதனையுடன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரம் எறிந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். நடப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வெல்லும் முதல் வெள்ளிப்பதக்கம் இதுவாகும். இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றிருப்பது இந்தியர்கள் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்த ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் தடகள வீரர் என்ற பெருமையை வென்றுள்ள நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக் அரங்கில் இந்தியாவின் கொடியை உயர்த்தி பிடித்துள்ளதாகவும் அன்புமணி கூறியுள்ளார்.